யாருக்கும் நம்ம வந்து அறிவுரைகளை திணிக்கக்கூடாது. நம்மளை பார்த்தே கற்றுக்கணும். பார்த்தே வந்து அப்போவே வந்து நம்ம போயிட்டு ஒருத்தர்கிட்ட போயிட்டு நீ சிகரெட் பிடிக்காத, உடற்பயிற்சி செய்யி, நடைப்பயிற்சி செய்யி அப்படின்னு உங்கள் பிள்ளையாக இருந்தால் கூட நீங்கள் சொல்லாதீங்க. அவங்க உங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் நடைப்பயிற்சி செய்யுங்க. நீங்கள் ஒரு அப்பாவாக இருக்கீங்க, அம்மாவாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நடைப்பயிற்சி செய்யுங்க, சிகரெட் பிடிக்காமல் இருங்க. அதை பார்த்தே அந்த பிள்ளைகள் பிள்ளைகள் எதை பார்த்து கற்றுக்கொள்வார்கள்? நீங்கள் சொல்வதை கற்றுக்கொள்வதில்லை, நீங்கள் செய்வதை பார்க்கிறார்கள். நீங்கள் எப்படி வாழ்கிறீர்களோ அதை பார்த்து தான் கற்றுக்கொள்கிறார்களே தவிர நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பதை அவர்கள் கற்றுக்கொள்ளவில்லை. நீங்கள் வந்து சிகரெட் பிடிச்சிக்கிட்டே சிகரெட் பிடிக்காதன்னு சொன்னீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அவங்களும் சிகரெட் பிடிச்சிக்கிட்டே மற்றவங்களுக்கு சிகரெட் பிடிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க அந்த குழந்தைகள். ஓ, இப்படி தான் சொல்லணும் போலுக்க, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம அப்பா மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், சிகரெட் பிடிச்சிக்கிட்டே நம்ம பிள்ளைக்கு சிகரெட் பிடிக்காதன்னு நாம் சொல்லணும். அப்படி ஊழல் லஞ்சம் வாங்காதன்னு சொல்லிட்டு லஞ்சம் வாங்கிக்கிட்டே லஞ்சம் வாங்காதன்னு சொல்லணும். இந்த மாதிரி கற்றுக்குவாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படிங்கிறத தான் கற்றுக்குறாங்க. அப்போ நீங்கள் வந்து சிகரெட் பிடிக்கலை அப்படின்னா நீங்கள் சொல்லவே தேவையில்லை. சிகரெட் பிடிக்கிறீங்க இப்போ, அதாவது சிகரெட் பிடிக்கிறீங்கன்னா நீங்கள் சொல்லவே தேவையில்லை, அவங்க அதை கற்றுப்பாங்க. அதே போல் சிகரெட் பிடிக்கலைன்னா பிடிக்கலைன்னாக்கா நீங்கள் சொல்லவே தேவையில்லை, அதை பார்த்து அவங்க கற்றுக்கிட்டு சிகரெட் பிடிக்க மாட்டாங்க. இதுதான் நம்ம சொல்கிறத சொல்கிறதெல்லாம் வந்து முக்கியம் கிடையாது. நீங்கள் நம்ம செய்கிறது தான் முக்கியம். செய்கிறது அதனால் நம்ம யாருக்குமே அறிவுரை சொல்லாதீங்க. நம்ம சொ நம்ம வந்து நம்முடைய வாழ்க்கையே அறிவுரை சொல்கிற மாதிரி தான். நீ எப்படி வாழணும்னு என்னை பற்றி கற்றுக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வாழ்க்கையே. அப்போ ஏன் நம்ம பிறருக்கு அறிவுரை சொல்லி இந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட போயிட்டு வலுக்கட்டாயமாக வற்புறுத்தி அவங்க கேட்டால் சொல்லணும். அறிவுரையே பார்த்து பார்த்தீங்கன்னா அப்போ அறிவுரையே சொல்லக்கூடாதுன்னா அவங்க கேட்டால் சொல்லணும், கேட்டால் மட்டும்தான் சொல்லணும். நம்ம போய் ஒருத்தர்கிட்ட போய் வலுக்கட்டாயமாக நடைப்பயிற்சி செஞ்சியா இல்லையா, சிகரெட் பிடிக்கிறியா பிடிக்காத அப்படின்னு நீங்கள் வலுக்கட்டாயமாக சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து அவருக்கு அடிமையாக இருக்கீங்கன்னு அர்த்தம். உங்களுக்கு அதில் மரியாதை இல்லை. ஒருத்தர் உங்கள்கிட்ட மதிப்பு, உங்களை மதித்து அறிவுரை கேட்கணும், அதுதான் உங்களுக்கு மரியாதை. ஒரு அறிவுரை சொல்லும்போது கூட நம்ம மரியாதையோடு சொல்லணும். அப்போ உங்களை உங்களை தேடி வராரு, இவர்கிட்ட போனால் நமக்கு ஒரு அறிவுரை கிடைக்கும் அப்படின்னு அவர் அவங்ககிட்ட சிகரெட் பிடிக்கலாமா வேண்டாமா, அது தப்பா சரியா அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்ட பிறகு நீங்கள் சொல்லுங்கள். கேட்காம நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ அதுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். அவருக்கு தேவையே இல்லை. தேவைன்னா தான் உங்கள்கிட்ட வந்து கேட்டிருப்பாரு. தேவையில்லாத இடத்துல போய் நீங்கள் ஒரு தேவைப்படாத ஒருவர்கிட்ட போய் உங்களுடைய உங்களுடைய மதிப்புங்கிறது என்னது, உங்கள்கிட்ட இருக்கிற அந்த அறிவு தான். அதை போய் கொடுத்தீங்கன்னா அதோட வேல்யூ அவருக்கு தெரியாது. அப்போ உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். அதுவே அவர் வந்து உங்கள்கிட்ட கேட்கறது நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சிங்களேன், உங்களுக்கு ஒரு பெருமையாக இருக்கும். அந்த அறிவுரை சொல்கிறதுக்கே பெருமையாக இருக்கும். கேட்காத இடத்துல போய் அறிவுரையை சொன்னீங்க, திணிக்கிறீங்க அப்படின்னா அது உங்கள் பிள்ளையாக இருந்தால் கூட உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும். நீங்கள் ஒரு தன்னம்பிக்கை இழந்தவரை, மதிப்பில்லாத ஒருவராக, உங்களுடைய அறிவு என்பது உங்கள் அறிவு மேலே உங்களுக்கே மதிப்பு இல்லை. அதான் நீங்கள் வந்து கேட்காத ஒரு இடத்துல போய் நீங்களாக வலுக்கட்டாயமாக சொல்கிறீங்கன்னு அர்த்தம். என்றைக்குமே வந்து அவங்க தேடி வரணும். உங்கள் பிள்ளையாக இருந்தால் கூட தேடி வந்து உங்ககிட்ட வந்து கேட்கணும். அது வரைக்கும் பொறுமையாக இருங்க. பொறுமையை இழந்து போய் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, போய் அவங்களே கவனிக்கிறீங்க, அவங்களே எட்டி பார்க்குறீங்க, பிள்ளைகள் எப்படி வாழ்கிறாங்கன்னு சொல்லி எட்டி பார்த்துக்கிட்டு நீங்கள் வாழ்வதை மறந்து விடு. உங்கள் வேலையே என்னது, பிள்ளைகளை எட்டி பார்க்குறது தான். அவங்க எப்படி வாழ்கிறாங்க அப்படிங்கிறது தான் உங்களுடைய வேலையே.
உங்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு லட்சியம் இருக்குது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, பெற்றவங்க வந்து என் பிள்ளைய படிக்க வைக்கணும், எப்படியாவது டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும், அதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு, அதான் என்னுடைய வேலைன்றாரு. உன்னுடைய உனக்குன்னு தனியாக வேலை இருக்குது, அது அவங்களுடைய வேலை, பிள்ளைகளுடைய வேலை. இவங்க முதல்ல வந்து அந்த மாதிரி அது பிள்ளைகளுடைய விருப்பம், இவங்க விருப்பம் தான். இவங்க விருப்பத்துக்காக தான் அவங்க அந்த டாக்டரோ இன்ஜினியரோ படிப்பாங்க. அப்புறம் படிக்க வைக்கிறது முதற்கொண்டு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட், செகண்ட் ஸ்டாண்டர்ட் முதற்கொண்டு எப்பவும் பிள்ளைகளை எட்டி பார்க்குறது. இவங்களுக்குன்னு ஒரு தனியாக ஒரு லட்சியம் என்பதே கிடையாது. பிள்ளைகளை எட்டி பார்க்குறது, அவங்கள அதுவாக்குறது, இதுவாக்குறது, கடைசியில் லட்சியம் விருப்பம் இல்லாத ஒரு பாடத்தை அந்த பிள்ளைகள் மேலே திணிக்க வேண்டியது. அப்புறம் அது மாதிரி புள்ளி போய் ஒரு வேலையில் போய் ஜாயின் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஓய்வு நாட்களில் இருப்பார். அந்த மாதிரி என்றைக்குமே அப்போ அந்த பிள்ளைகளுக்கு என்ன விருப்பம் அப்படிங்கிறது தெரியாமல் அப்பாவுக்காக, அப்பாவுடைய அச்சுறுத்தலுக்காக, அப்பா அம்மாவோட அச்சுறுத்தலுக்காகவே அந்த பிள்ளைகள் ஒரு வேலையை செய்கிறார்கள் என்பதுதான் அது அர்த்தம். அப்போ அந்த பிள்ளைகள் வந்து நம்ம அப்பா வந்து இந்த மாதிரி நம்மளை வந்து படிக்க வச்சார், டாக்டர் ஆக்குனாரு அப்படின்னா அது வந்து பெருமைப்பட மாட்டாங்க. என்ன டார்ச்சர் பண்ணாரியா, டார்ச்சர் பண்ணி தான் நம்மளை இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு வந்தார். ஒரு வெறுப்போடு தான் அந்த நினைவுகள் இருக்கும். ஒரு பெருமையாக நான் விரும்பினேன், எனக்கு இந்த மருத்துவம் என்பது எனக்கு பிடித்தது, அதனால எங்கள் அப்பா வந்து நான் என்ன விரும்பியிருந்தாலும் என்னை அதை படிக்க வைத்திருப்பார் அப்படின்னு சொல்லி என்ன நல்லா ஃப்ரீடம் கொடுத்தாரு, என் மேலே நம்பிக்கை வச்சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப அறிவுரை சொல்லி டார்ச்சர் பண்ணுற வேலைலாம் வச்சுக்க மாட்டார். இந்த மாதிரியான ஒரு மதிப்பீடு இருக்குல்ல, அது யாருக்கு கிடைக்கும்? எல்லாருக்கும் கிடைக்காது. அப்போ நம்ம அறிவுரையை வந்து ஒரு இடத்துல திணிக்காமல் தேடி வருகிறவர்களுக்கு மட்டும்தான் அறிவுரை கொடுக்கணும்.